ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் மிக சந்தோஷமான நல்ல செய்தியை கேட்கப் போகிறாய் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை நம்பினால் நம்பிக்கையுடன் கேள். சாயப்பா, நீங்கள் ஒளியாக இருப்பதால் இருளை பற்றி எனக்கு என்ன கவலை? அன்று தண்ணீரில் நீங்கள் ஏற்றிய தீபத்தால் உலகெல்லாம் அருள் பொங்கி வீசிக்கொண்டிருக்கிறது. அதே போலத்தான் எனது வாழ்க்கையும் இப்பொழுது ஜொலித்து கொண்டிருக்கிறது. எண்ணத்தில் என்னை வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் கைகூடும் என் மகனே, என் செல்லமே. உன் முயற்சியை என்றும் கைவிடாதே. இதோ உன் முயற்சிக்கான பலனை நீ விரைவில் பெறப்போகிறாய். உனக்கு என்றும் இந்த சாயப்பா பக்கபலமாக நான் இருந்து உன்னை வழி நடத்தி செல்வேன். கவலைப்படாதே. இதோ உனது புலன்களின் மேல் உனக்கு கட்டுப்பாடு வேண்டும். ஒரு நல்ல தலைவனாக வழிகாட்டியாக உருவாக வேண்டும் என்றால் முதலில் புலன்களின் மேல் கட்டுப்பாட்டை வளர்த்துக்கொள். மனதை கட்டுப்படுத்து. பிறகு இந்த விடியல் உனக்கான விடியலாக காத்திருக்கும். நான் ஒன்று சொல்லட்டுமா? உன்னிடம் பேசுகின்ற அனைவரும் உண்மையாகத்தான் பேசுகின்றார்களா என்று யோசிக்க ஆரம்பித்தால் உனக்கான வாழ்க்கை நிம்மதியில்லாமல் போய்விடும். நீ என்னிடம் உண்மையாக இருந்தால் உன் வாழ்வெல்லாம் நிம்மதியாக இருப்பாய். இருட்டுக்கு பயந்தால் தூங்க முடியாது. அதே போலத்தான் கஷ்டத்திற்கு பயந்தால் இந்த பிரபஞ்சத்தில் உன்னால் வாழ முடியாது. உழைக்க பயந்தால் வளர முடியாது. போராட பயந்தால் வெற்றி பெற முடியாது. வாழ கற்றுக்கொள். ஏனென்றால் வாழ்க்கை ஒரு முறைதான் வாய்ப்பு தரும். அதை முழு மனதோடு ஏற்று உன் பணியை செயலாற்றி நிச்சயமாக அதில் வெற்றி காண்பாய். வலி, வேதனை, ஏமாற்றம் எல்லாம் வாழ்க்கையின் இறுதி கட்டமல்ல. வாழ்க்கையை புரிந்து கொண்டு பயணிப்பதற்கான முதல் கட்டம். சொல்வது புரிகிறதா? முயற்சி செய்ய செல்லமே. நான் முன்னின்று உன்னை வாழ வைப்பேன். காலத்தோடு யுகங்கள் பல மாறினாலும் நான் இருப்பேன். உன் நட்பு, அனுராகம், பிரேமை, விசுவாசம் முதலியவற்றை என்மேல் வைத்துவிடு. நான் உன் கண் இமை போன்றவன். உன் முயற்சி இல்லாமலேயே நான் உன்னை காப்பாற்றுவேன். வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. வழிகளை சுமந்து வழியை தேடும் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு துணையாக வருவது இந்த சாயப்பா நான் மட்டும்தானே.
என்னை நம்பு, என்னை மட்டுமே நம்பு. அடுத்த நிமிடத்தை கூட நாம் ஆழ முடியாது என்பதுதானே நிஜம். இதில் தேவையற்ற திமிர், வெறுப்பு, ஆணவம் போன்ற குப்பைகளை சுமக்க வேண்டாம். அன்பு செய், அறவழி நடத்து, அகிலத்தை வெற்றி கொள்ளும். உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன் ஏன்? என்னை வணங்கச் செய்தேன் ஏன்? உன் கர்ம வினைகளை எல்லாம் தீர்க்கச் செய்வேன். விரைவில் உன் மனக்கவலைகளை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருவேன் என்பதற்காகத்தான். நீ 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 நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒன்றை உன் சாயப்பா உனக்கு தரப்போகிறேன். மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே, நிராகரித்து விடாதே. நான் இப்பொழுது உன் வாழ்வை நடத்தி வருகிறேன் அல்லவா? வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நீ நினைத்து பார்த்திராதா அற்புதமான மாற்றங்கள் நடக்கிறதல்லவா? மகிழ்ச்சியாக இரு. அந்த நல்ல மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்ன நிகழ்வுகள் நடக்க வேண்டுமோ அதுவே உன் வாழ்வில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதே போலத்தான் வெற்றி கதைகளை என்றும் படிக்க வேண்டாம். அதிலிருந்து உனக்கு தகவல்கள் மட்டுமே கிடைக்கும். தோல்வி கதைகளை எப்போதும் படி. அது நீ வெற்றி பெறுவதற்கான புதிய எண்ணங்களை கொடுக்கும். உன் மனம் வருத்தம் மாறும் சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. நான் உன்னை ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. நீ கேட்டவற்றை உனக்கு கிடைக்கச் செய்வேன். வாழ்க்கையில் நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவது இயற்கைதானே, அதுதானே வாழ்க்கை. இந்த சாயப்பாவை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன் வாழ்வை இப்போது நான் நடத்தி வருகிறேன். நமக்கு பிறர் தரும் வழிகள் புதிய அனுபவங்களை கொடுத்தாலும் அவரால் நாம் அனுபவித்த வழிகள் வடுக்களாக எப்போதும் நீங்காமல் நினைவுபடுத்திக் கொண்டேதான் இருக்கும். வழிகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. ஆனாலும் வழிகளை தாங்கும் இதயத்தை கொடுத்து உன்னை தாங்கி நிற்பேன். இன்னொன்றும் சொல்கிறேன் கேள். வாழ்க்கையில் எது நடந்தாலும் உடைந்து போகக்கூடாது. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்திருக்கும். உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்திருக்கும். ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் தைரியமாக இரு, கவலைப்படாதே, அமைதியாக இரு என் செல்லமே. உன்னை யார் முன்னிலையிலும் இந்த சாயப்பா தாழ்ந்து போக விட மாட்டேன். இதை நான் பலமுறை உன்னிடத்தில் கூறிக்கொண்டேதான் இருக்கிறேன்.
நீ மிக விரைவில் எதிர்பார்த்த வெற்றி அடையப் போகிறாய். அதற்கான வாய்ப்பை உனக்கு நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். பிறகு எல்லாம் வெற்றிதான் என் செல்லமே. நான் உன்னிடம் இருக்கிறேன். மனம் தளராமல் முயற்சி செய். வென்றபின் அனைத்தும் மாறும். ஒதுங்கிச் சென்றவன் உன்னை தேடி வருவான். குறை சொன்ன வாய்கள் உன்னை நிறைகள் சொல்லும். உலகமே உன்னை உதாரணமாக பார்க்கும். வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷமாக இருப்பதே ஒரு கலைதான். ஆனால் அதை யாரிடமும் கற்றுக்கொள்ள முடியாது. இந்த சாயப்பாவிடம் வா. இந்த சாய்பாபாவின் சொல் கேட்டு அதன்படி நட. உனது நாட்கள் எல்லாம் சந்தோஷமாக அமைத்து தருவேன் என் செல்லமே. இதோ உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை பற்றி நீ கவலைப்பட தேவையே இல்லை. உனது பாதையில் சரியான நபர்களை வைப்பேன். நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். எப்போதும் உன்னை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிறேன். நீ யாருடன் எங்கு எப்படி பேசினாலும் அது எனக்கு தெரியாமல் இருக்காது. ஆகவே யாரிடமும் அதிகமாக வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அமைதியாக போ, கோபப்படாதே, பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு, நிதானமாக இரு, பதற்றப்படாதே. ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டால் உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. அதுவரை சற்று காத்திரு, பொறுமையோடு இரு. நீ வாழ்வில் ஜெயித்து கொண்டேதான் இருப்பாய். ஆகவே நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயமாக பெறப்போகிறாய். எல்லாம் நடக்கும். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.